சரணம் கணேசா ஏ கணேசா சபரிமலை ஐயன் கணேசா. சரணம் சரணம் கணேசா ஏ கணேசா சபரிமலை ஐயன் கணேசா. மூல பரம்பொருளே முக்கணனார் தன் மகனே, மூல பரம்பொருளே முக்கணனார் தன் மகனே, முந்தி விநாயகனே முருகனுக்கு மூத்தவனே, முந்தி விநாயகனே முருகனுக்கு மூத்தவனே. சரணம் சரணம் கணேசா ஏ கணேசா சபரிமலை ஐயன் கணேசா. சிவனாண்டி தன் மகனே சிவபெருமான் முதல் மகனே, சிவனாண்டி தன் மகனே சிவபெருமான் முதல் மகனே, சக்தியின் பாலகனே சர்வமயம் நீதானையா, சக்தியின் பாலகனே சர்வமயம் நீதானையா. சரணம் சரணம் கணேசா ஏ கணேசா சபரிமலை ஐயன் கணேசா. அறுபத்து தினங்களாக அனுதினமும் சரணம் சொல்ல, அறுபத்து தினங்களாக அனுதினமும் சரணம் சொல்ல, யானை முக தெய்வமே நீ ஆதரிப்பாய் இந்த நேரம், யானை முக தெய்வமே நீ ஆதரிப்பாய் இந்த நேரம். சரணம் சரணம் கணேசா ஏ கணேசா சபரிமலை ஐயன் கணேசா. முருகனின் சோதரனே முன்னே வந்து காத்தருள்வாய், முருகனின் சோதரனே முன்னே வந்து காத்தருள்வாய். தொந்தி கணபதியே தோத்தரித்தோம் இந்த நேரம், தொந்தி கணபதியே தோத்தரித்தோம் இந்த நேரம். சரணம் சரணம் கணேசா ஏ கணேசா சபரிமலை ஐயன் கணேசா. சரணம் சரணம் கணேசா ஏ கணேசா சபரிமலை ஐயன் கணேசா.